Golden Lay channel நேயர்களுக்கு ஆத்மா வணக்கம் நினைக்கிறேன். ஆனந்தம் பரமானந்தம். இந்த வார முத்திரை ஆகாய முத்திரை, அதாவது நடுவிரலும் இதுவும் இணைப்பது ஆகாய முத்திரை. மிக அற்புதமான முத்திரை. ஏன்னா ஆகாயம் என்பது வெட்டவெளி, பரந்த வெளி. இதனால் மற்ற மூன்று சக்திகளும் தூரம் இருக்கிறதுனால, ஆகாயத்திலேருந்து தூரம் இருக்கிறதுனால நல்ல சக்தியோட இயங்குற முத்திரை இந்த அதே மாதிரி நம் உடலில் நிறைய இடைவெளி உள்ள பகுதின்னு எடுத்தால் மண்டை ஓட்டு பகுதி, மூக்கிற்கு பின்னால் பகுதி, சைடு பகுதி மற்றும் தொண்டை, வாய், காது இவைகள்லாம் இடைவெளி விட்டு இருக்கும். அதனால் இந்த ஆகாய முத்திரை பண்ணும்போது காற்றோடு தொடர்பு இருக்குது. அதனால் என்ன ஆகும், காது சம்பந்தமான அத்தனை வியாதிகளும் போகும். சில பேருக்கு காதில் சீ பிடிக்கும், காது கேட்காத இருக்கும், நிறைய பிரச்சனைகள் காதில் இருக்கும்போது இந்த முதிரையை 45 நிமிஷம் 15 15 15 45 நிமிஷம் பண்ணும்போது காது சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த ஆகாய முத்திரை செய்யும்போது சரியாகும். ஆனால் என்னன்னா, இந்த ஆகாய முத்திரை மட்டும் அழுத்தி வைக்கணும். மற்ற முதிரையெல்லாம் லேசாக வச்சா போதும், இது மட்டும் அழுத்தி வைக்கணும். ஆனால் நின்றுண்டு பண்ணக்கூடாது. இதுதான் இதனுடைய ரூல்ஸ். மற்ற முதிரை நீங்கள் படுத்துட்டு செய்யலாம், உக்காந்து செய்யலாம், கீழே உட்காந்து செய்யலாம், தியானம் செய்யும்போது செய்யலாம். ஆனால் நின்றுண்டு செய்யலாம், நடந்துண்டு செய்யலாம். ஆனால் இது நின்றுண்டு நடந்துண்டு செய்ய முடியாது. அதனால் ரொம்ப அற்புதமாக காது சம்பந்தமான வியாதிகள்லாம் இது போகும். அடுத்து ஜீவாத்மா பரமாத்மா தொடர்புடையது. ஆகாயம்னாவே தொடர்புடையது. அதனால் ஆகாயம் குருவுடைய முதிரை கூட, குரு முதிரை, குரு சம்பந்தமான முதிரையினால குருவனுடைய அருள் கடாட்சம் பெற்று நம்மளுடைய ஜீவாத்மா பரந்தாத்மாவுடைய சக்திகள் அதிகரிக்கும். இதனால் உள்ளுணர்வும் சக்தி பெற்று வெளிப்படுத்தும். நிறைய பேருக்கு உள்ளேயே இருக்கும், அது வெளிப்படுத்தாது. ஆனால் நீங்கள் ஆகாய முத்திரை நீங்கள் தியானத்துலேயும் யோகாலையும் பண்ணும்போது சின்முத்திரை மாதிரி இதுவும் அற்புதமான முத்திரை.
ஸோ இந்த ஆகாய முத்திரையை 45 நிமிஷம் 15 15 15 நிமிஷம் செய்யுங்கோ. நம்மளுக்கு சில பேருக்கு வந்து ESP பவர்லாம் இருக்கும். பின்னால் நடக்கிறத முதலே சொல்கிற மாதிரி ESP பவர்லாம் இந்த ஆகாய முத்திரையில் சரியாகும், நல்லா சொல்ல முடியும். அதனால் குரு, சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள் இவங்கெல்லாம் தொடர்பு நம்மளுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் ஆகாய முத்திரையை பண்ணி நம்மளுடைய ESP பவரை அதிகரிக்க செய்யலாம். அதே மாதிரி உடம்புல இருக்கிற எல்லா சுரப்பிகளும் வேலை செய்யறதுனால நன்றாக ஜீரணமாகி மலச்சிக்கல் போகிற முத்திரை இந்த ஆகாய முத்திரை. முக்கியமாக ஜீவாத்மா பரமாத்மாலாம் இணையிற முத்மை. அதனால் இன்னிலேருந்து தியானம் பண்ணுறவங்க, யோகா பண்ணுறவங்கெல்லாம் இந்த ஆகாய முத்திரையை செய்வது மிகவும் நல்லது.